Tiruvannamalai Vellore ரோட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தொலைவில் இருபதுக்கு அறுபது வடக்கு பார்த்த மாதிரி North Facing புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீட்டோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. போர்ட்டிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல், சைடில் வந்து இபி யூனிட்கான ஸ்பேஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டு. என்ட்ரன்ஸில் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து காம்பவுண்டு போட்டு ஒரு ஒன்றரை அடியில் வந்து கேப் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கோசரம். இந்த வீட்டோட வியூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துவோடு தாங்க கட்டியிருக்காங்க. லிவிங் ஹால் வந்து ரொம்ப பெருசாக கொடுத்து ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. பூஜை ரூமுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கோசரம் கேப்பு கொடுத்து அங்கே விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க லிவிங் ஹாலில். நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட பூஜை ரூமு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கலெக்டரேட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தொலைவு தாங்க இருக்கும். ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது master bedroom. Ninety percentage of work வந்து முடிஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் தான் பெண்டிங் இருக்குது. ஒரு ஃபைனல் ஃபினிஷிங் மட்டும் தாங்க இருக்குது. இந்த வீடு டேரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு அடியில் வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சைஸில் தாங்க இருக்குது. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக சைடில் வந்து ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்து அதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தாங்க, ஃபிக்ஸடு கிடையாது. டேரெக்டாக வாங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா பேசிக்கலாம். வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது வீடு.
மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த வீட்டில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா சைடில் வந்து காம்பவுண்டு போட்டு வென்டிலேஷனுக்கோசரம் ஃபுல்லாகவே ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வீடு இருக்குது. ஒரு வீடு வந்து புக் ஆயிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு வீடு மட்டும் தான் இருக்குது வடக்கு பார்த்த மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் எலிவேஷன் ஒர்க்லாம் பெயிண்டிங் இருக்குங்க. எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அடிக்கணும். என்ட்ரன்ஸில் வந்து கேட்டு போடணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே உரையிறக்கி க கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.